Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி வீடியோவில் மகாளய பட்சம் எப்போ ஆரம்பிக்குது, இந்த மகாலய பட்சத்தில் வர இந்த 15 நாட்களும் நம்ம என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது அப்படின்றது எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோவில் நான் சொல்கிற விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. பொதுவாகவே ஆவணி மாத பௌர்ணமிக்கு பிறகு வரும் பிரதமை திதி தொடங்கி அமாவாசை வரையிலான 15 நாட்கள் மகாலய பட்சம், மகாலய பட்ச நாட்கள் அப்படின்னு சொல்கிறது உண்டுங்க. இது முன்னோர்களை வழிபட்டு அவங்களுடைய ஆசிகளை பெறுவதற்குரிய மிக முக்கியமான காலகட்டம். மகாலய பட்சத்தோட சிறப்புகள் என்னென்ன, இந்த காலகட்டத்தில் என்ன செஞ்சோம் அப்படின்னா பித்ரு தோஷத்திலிருந்து நம்மளால் விடுபட முடியும், அதோட என்னெல்லாம் செய்யலாம், என்னெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்றத ஒன் பை ஒன்னாக பார்க்கலாங்க. மகாலய பட்சம் அப்படின்றது முன்னோர்களை வழிபடுவதற்குரிய மிக முக்கியமான காலகட்டம். பட்சம் அப்படின்றா 15 நாட்கள் கொண்ட ஒரு கால அளவுங்க. அதாவது பிரதமை திதி தொடங்கி அமாவாசை வரையிலான இந்த 15 நாட்களை குறிக்கிறது. பட்சம் அப்படின்னா கூட்டமாக வர்றது அப்படின்னு ஒரு பொருள் வருதுங்க. அதாவது சேர்ந்து வர்றது அப்படின்னு ஒரு பொருளும் இருக்குங்க. அதாவது இந்த காலகட்டத்தில் தான் பித்ருலோகத்தில் இருக்கிற நம்மளுடைய முன்னோர்கள் பித்ருலோகத்திலிருந்து பூமிக்கு வருவதாக ஐதீகங்க. மகாலய பட்சத்தோட 15 நாட்களும் முன்னோர்களுக்கு திதி, தர்ப்பணம், சிரார்த்தம் செய்து வழிபடுவதற்கும் முன்னோரோட பெயரால தானம் செய்து வழிபடுவதற்கும் ஏற்ற சிறப்பான காலமாக நம்பப்படுதுங்க. வழக்கமாக வர அமாவாசையில் நாம் யாருடைய பேரை சொல்லி தர்ப்பணம் கொடுக்குறோமோ அது அவங்களை மட்டுமே போய் சேரும். ஆனால் மகாலய பட்சத்தில் நாம் கொடுக்குற தர்ப்பணம் நம்மளுடைய முன்னோர்கள் எல்லாரையுமே போய் சேரும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதாவது கிட்டத்தட்ட 27 தலைமுறையை போய் சேரும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதே போல் இந்த காலகட்டத்தில் அளிக்கப்படும் தானங்களை நம்மளுடைய முன்னோர்களே நேரடியாக வந்து ஏற்று நமக்கு ஆசி வழங்குவதாகவும் ஐதீகங்க. மற்ற அமாவாசையில் நாம் கொடுக்குற திதி தர்ப்பணம் எதுவாக இருந்தாலுமே முதல்ல யமன் கைக்கு போயிட்டு அதுக்கப்புறமா அவர் தான் நம்மளுடைய முன்னோர்களை கூப்பிட்டு கொடுப்பாராம். ஆனால் இந்த மகாலய பட்ச காலத்தில் நாம கொடுக்குற திதியாக இருக்கட்டும், தர்ப்பணமாக இருக்கட்டும், இல்லை தானமாக இருக்கட்டும், நேரடியாக நம்மளுடைய முன்னோர்களை போய் சேரும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதனால தான் மகாலய பட்சம் ரொம்ப ரொம்ப முக்கிய காலமாக சொல்லப்படுதுங்க. இந்த 15 நாட்களும் நாம செய்கிற வழிபாடுகளால் பித்ரு தோஷத்திலிருந்து மீண்டு முன்னோர்களுடைய ஆசையை பரிபூரணமாக நம்மளால பெற முடியுங்க. மகாலய பட்சம் அப்படின்றது புரட்டாசி மாச அமாவாசைக்கு முந்தைய 15 நாட்களை குறிக்கிறது. இந்த நாட்களில் செய்யப்படும் முன்னோர் வழிபாடு குடும்பத்தில் ஏற்படும் துன்பங்கள், சுபகாரிய தடைகள், பொருளாதார இழப்புகள் இதெல்லாமே போக்கி நமக்கு நல்ல ஒரு சுபிக்ஷத்தை உண்டாக்குங்க. மகாலய பட்சத்துல மட்டும் தெரியாதவர்களுக்கும் இறந்து போன எல்லா உயிர்களுக்கும் தர்ப்பணம் கொடுக்கலாங்க. அதாவது இப்போ நாம தர்ப்பணம் கொடுக்குறோம் அப்படின்னா நம்மளுடைய முன்னோர்களுக்கு நம்ம தர்ப்பணம் கொடுக்குறோம், அது போய் அவங்கள சேரும் அப்படின்றது ஒரு உண்மையான விஷயம். இந்த மகாலய பட்ச காலத்துல யாருக்கு வேணாலும் யாரு வேணாலும் தர்ப்பணம் கொடுக்கலாங்க. நம்ம ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டாக இருக்கிறவங்க, இல்லை நம்ம வீட்டில் வாழ்ந்த உயிரினங்கள், அது நாயாக இருக்கலாம், பூனையாக இருக்கலாம், எதுவாக இருக்கலாம். அதே மாதிரி நம்ம பக்கத்து வீட்டில் வசிக்கிறவங்க, ஒரு வயசானவங்க இருந்திருப்பாங்க, அவங்களுக்கு வந்து குழந்தைகள் இல்லாமல் இருப்பாங்க, சொந்தக்காரங்க யாருமே இல்லாமல் இருந்திருப்பாங்க. அவங்களுக்கு வந்து திதி தர்ப்பணம் கொடுக்கறதுக்கு ஆளே இல்லை அப்படின்னா அவங்கள நினச்சி கூட நம்ம திதி தர்ப்பணம் கொடுத்து அவங்க நேரடியாகவே வந்து அந்த திதி தர்ப்பணத்தை வாங்கிப்பாங்க அப்படின்னு நம்பப்படுதுங்க. ஸோ இந்த மகாலய பட்ச காலம் ரொம்ப ரொம்ப விசேஷங்க. இந்த 15 நாளுமே ரொம்ப விசேஷமான நாட்கள்ங்க. இந்த மகாலய பட்சம் எப்போ ஆரம்பிக்குது, அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்றாங்க. பொதுவாக ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து திதி தர்ப்பணம் நம்மளால கொடுக்க முடியாது. ஆனா இந்த மகாலய பட்ச காலத்துல நம்ம அம்மா வழி, அப்பா வழி, இந்த மாதிரி தெரிஞ்சவங்க, சொந்தக்காரங்க, ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி எல்லாருக்குமே திதி தர்ப்பணம் கொடுக்கலாம். அப்பேற்பட்ட இந்த மகாலய பட்சம் இன்னைக்கு வந்து ஆரம்பிக்குதுங்க. திங்கட்கிழமை. நேத்து வந்து பௌர்ணமி திதி தொடங்கி பௌர்ணமி திதிக்கு அடுத்த நாள் செப்டம்பர் 8ஆம் தேதி திங்கட்கிழமை மகாலய பட்சம் ஆரம்பமாகுதுங்க. செப்டம்பர் 21ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மகாலய அமாவாசை வருதுங்க. ஒரு வருஷத்துல வரக்கூடிய மிக முக்கியமான அமாவாசையில மகாலய அமாவாசையும் ஒண்ணுங்க. அதோடு இந்த ஆண்டு மகாலய பட்சம் திங்கட்கிழமையில தொடங்குறதும் மகாலய அமாவாசை ஞாயிற்றுக்கிழமையில வர்றதும் ரொம்ப ரொம்ப விசேஷமானதுங்க. திங்கட்கிழமை அப்படின்றது சந்திர பகவானுக்குரிய நாள். சந்திரன் தாய் வழி உறவுகளுக்கான கிரகம். அதே போல ஞாயிற்றுக்கிழமைக்கு அதிபதியாக சூரியன் தந்தை வழி உறவுகளுக்கு காரணமான கிரகம். அதனால இந்த வருஷம் மகாலய பட்சத்துல விரதம் இருந்து முன்னோர்களை வழிபடுவதும் முன்னோர்களுக்குரிய தர்ப்பணம் போன்றவற்றை கொடுப்பதும் தாய் மற்றும் தந்தை வழி முன்னோர்களால ஏற்படும் சாபங்கள், தோஷங்கள் இது எல்லாத்தையுமே நீக்க உதவுங்க. இந்த மகாலய பட்ச காலத்துல பசுமாட்டுக்கு உணவு கொடுக்கறது, அகத்திக்கீரை கொடுக்கறது, நாய்கள், காகங்கள் இதுக்கெல்லாம் உணவு கொடுக்கறது, ஏழைகளுக்கு குறிப்பா வயசுல மூத்தவங்களுக்கு உணவு கொடுக்கறது, அவங்கள பராமரிக்கிறது, அவங்களுக்கு தேவையான உதவிகளை செய்யறது, இது எல்லாமே மிகப்பெரிய புண்ணியத்தை நமக்கு சேர்க்குங்க. ஏன் வயசுல மூத்தவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னா நம்மளுடைய முன்னோர்கள் அவங்க உருவுல வந்து நாம கொடுக்குற அந்த தானத்தை வாங்கிப்பாங்க அப்படின்னு நம்பப்படுதுங்க. இந்த 15 நாள் மட்டும் இல்லை, எல்லா நாளுமே உணவு கொடுக்கறது ரொம்ப நல்லது. அதிலும் குறிப்பா இந்த 15 நாள்ல யாராவது வயசானவங்க உங்க வீட்டுக்கு வராங்க அப்படின்னா கண்டிப்பா சொல்றாங்க, எனக்கு கூஸ் பம்ப் ஆகுது. உங்களுடைய முன்னோர்கள் யாராவது இருக்கலாம், உங்களுடைய தாத்தாவா இருக்கலாம், இல்லை பாட்டியா இருக்கலாம், யாராவது ஒருத்தர் அவங்க உருவுல வந்து தான் உங்ககிட்ட கேட்கறதா நினைச்சு அவங்களுக்கு உங்களால என்ன முடியுமோ அதை செஞ்சு கொடுங்க. கண்டிப்பா வந்து நல்லது நடக்குங்க.
இந்த மகாலய பட்சத்தோட 15 நாட்களுமே முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கலாங்க. ஒரு வருஷத்துல கொடுக்க வேண்டிய 96 தர்ப்பணங்களை மகாலய பட்சத்தோட 15 நாட்கள் கொடுக்கும் தர்ப்பணமும் அடங்குங்க. தை மற்றும் ஆடி மாத அமாவாசைகளைப் போல புரட்டாசி மாசத்துல வர மகாலய அமாவாசையிலும் அதற்கு முந்தைய 15 நாட்களும் முன்னோர்களுக்காக வீட்டில் தினமுமே விளக்கேற்றி வச்சு வழிபாடு செய்யறதும் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. தினமுமே தர்ப்பணம் கொடுக்கணும்னா தினமுமே வந்து அவங்களுக்காக படையல் போடணுமா அப்படின்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. காலையில் எப்பவும் போல எழுந்து குளிச்சுட்டு நம்ம என்ன சமைக்கிறோமோ அதை வந்து நம்ம முன்னோர்களுக்கு அதை ஒரு தட்டில் கூட வச்சு அவங்க பேர் சொல்லி எடுத்துட்டு அதை கொண்டு போய் காகத்துக்கு வச்சுட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்லாங்க. தர்ப்பணம் கொடுக்கறது அப்படின்றது கண்டிப்பாக கொடுக்கணுங்க. நீர்நிலைகளுக்கு போய் கொடுக்க முடியாதவங்க வீட்டில் கூட எள்ளும் தண்ணீரும் எப்படி இறைக்கணும் அப்படின்றது தர்ப்பணம் கொடுக்குறவங்களுக்கு தெரியும். அந்த மாதிரி எள்ளும் தண்ணியும் கொடுத்துட்டு அந்த தண்ணியை கால்படாத இடத்துல ஊற்றிடலாங்க. கால்படாத இடத்துல ஊற்றுறதுக்கு வழி இல்லை அப்படின்றவங்க சிங்கில் கூட ஊற்றிடுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் என்ன சமைக்கிறீங்களோ அது வந்து முன்னோர்களுக்கு கொடுத்துட்டு காகத்துக்கு வச்சுட்டு சாப்பிட்டுட்டு போயிடலாங்க. அதே போல் இந்த 15 நாட்களும் புதுசாக ஒரு அகல் விளக்கு வாங்கிட்டு நம்ம வந்து தீபம், நம்ம எத்தனை பூஜை அறையில தீபம் ஏற்றினாலுமே ஒரு தீபம் தனியாக முன்னோர்களுக்காக நம்ம ஏற்றணுங்க. இந்த 15 நாட்களும் தொடர்ந்து நம்ம தீபம் ஏற்றி நம்மளுடைய முன்னோர்களை வரவேற்கணும். நாம ஏற்றுற தீபம் நம்ம வீடு தேடி வர முன்னோர்களுக்கு ஒளியா வந்து வழிகாட்டும் அப்படின்னு நம்பப்படுதுங்க. எப்பவுமே திதி தர்ப்பணம் கொடுக்கறது வந்து சூரிய உதயத்திற்கு பிறகுதான் கொடுக்கணும். காரணம் என்னன்னா அந்த சூரிய ஒளியிலிருந்து தான் வந்து நம்மளுடைய முன்னோர்கள் சூரிய ஒளிக்கதிர் வழியாக தான் வருவாங்க அப்படின்னு நம்பப்படுதுங்க. அதனாலதான் எப்பவுமே சூரிய உதயத்திற்கு அப்புறம் தான் திதி தர்ப்பணம் கொடுக்கணுங்க. இந்த 15 நாட்களுமே கண்டிப்பா யாராவது ஒருத்தருக்காவது உங்களால முடியும் அப்படின்னா சாப்பாடு வாங்கி கொடுங்க. ஒருத்தர் அப்படின்றது மனுஷங்களுக்கு மட்டும் இல்லைங்க, காக்கா, குருவி, நாய், எறும்புகள் இந்த மாதிரி எந்த உயிரினத்திற்காவது உங்களால அவங்க வந்து பசியாறணும், அது ரொம்ப முக்கியம். எந்த ரூபத்திலேயாவது நம்மளுடைய முன்னோர்கள் நம்ம கிட்ட இருந்து தானத்தை கண்டிப்பா வாங்கிப்பாங்க. நம்ம இந்த 15 நாட்களும் யாருக்காவது கொடுக்குற ஒரு தானம், அதுலயும் இந்த அன்னதானம் ரொம்ப ரொம்ப விசேஷங்க. இந்த அன்னதானம் தான் வயிறு நிறைஞ்சிச்சுன்னா போதும் அப்படின்னு சொல்றது இந்த சாப்பாடு மட்டும்தாங்க. மற்ற எதையுமே நம்ம வந்து போதுன்னே சொல்ல மாட்டோம். பணம் கொடுக்குறோம், நகை கொடுக்குறோம்னா போதும்னு சொல்லுவோமா? ஆனா சாப்பாடு மட்டும் வயிறு நிறைஞ்சிச்சுன்னா போதும்ப்பா, இதுவே போதும், திருப்தியா இருக்கு அப்படின்னு சொல்லுவோம். மற்ற எந்த விஷயத்தையும் திருப்தி அப்படின்றத நம்ம வாயிலவே வரவே வராதுங்க. இது மாதிரி நம்ம உணவு தானம் செய்யறதுனால நம்மளுடைய முன்னோர்கள் மனம் திருப்தி அடைந்து மகிழ்ச்சியோட நம்மை நன்கு ஆசீர்வாதம் செய்வாங்க. அதன் மூலம் பித்ரு சாபம், பங்காளிகளோட சாபம், முன்னோர்கள் சாபம் இதெல்லாமே விலகி வாழ்க்கையில சுபிக்ஷம் உண்டாகுங்க. மகாலயபக்ஷம் 15 நாட்களும் செய்ய வேண்டியவை செய்யக்கூடாதவை. பொதுவா ஒவ்வொரு அமாவாசை அன்னைக்கும் கொடுக்கப்படுற தர்ப்பணம் யம தர்மராஜனோட கைக்கு போயிட்டு அவர் வந்து நம்மளுடைய முன்னோர்களை அழைச்சி அவங்க கிட்ட ஒப்படைப்பாராம். மகாலயபட்சம் ஆரம்பிக்கிற நாள் அன்னைக்கு நம்மளுடைய முன்னோர்களை அவங்கவுங்களுடைய விருப்பமான இடத்திற்கு போயிட்டு வரும்படி அனுமதி கொடுப்பாராங்க.
நம்மளுடைய முன்னோர்களுக்கு விருப்பமான இடம் அப்படின்னா நாம வசிக்கிற வீடு தானே. அதனாலதான் அவங்க மகாலய பட்சமான 15 நாட்களும் நம்மளுடைய வீட்டில் வந்திருப்பதா ஒரு நம்பிக்கைங்க. இந்த 15 நாட்களும் நம் வசிப்பிடத்தை சுத்தமா வச்சிருந்து நம்மளுடைய முன்னோர்களை வணங்கி வந்தோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கை விருத்தி அடைவது கண்டிப்பா உறுதிங்க. அதோட கண்டிப்பா இந்த 15 நாட்களும் புதுசா ஒரு அகல் விளக்கு வாங்கி நல்லெண்ணெய் விட்டு தீபம் ஏற்றணுங்க. பூஜை அறையில ரெகுலராக எத்தனை தீபம் ஏற்றினாலும் புதுசாக இந்த 15 நாட்களும் நம்மளுடைய முன்னோர்களுக்காக ஒரு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும். இது எல்லாமே இந்த மகாலய பட்ச காலத்தில் நாம் கடைபிடிக்க வேண்டிய செய்யக்கூடாதவை அப்படின்னு சில விஷயங்கள் இருக்குங்க. அது என்ன அப்படின்னா, இந்த 15 நாட்களில் யாருடைய மனசையும் புண்படுத்துகிற மாதிரி நம்ம நடந்துக்க கூடாது, திட்டக்கூடாதுங்க. நமக்கு வந்து கெட்டதே செஞ்சாலுமே அவங்கள வந்து திட்ட வேணாங்க. மற்றவங்களுடைய மனசு காயப்படாத வரையும் நம்ம வச்சுக்கணுங்க. அதே போல் ஏதாவது உதவி அப்படின்னு யாராவது வந்து கேட்டால் கண்டிப்பாக நம்மளால் செய்ய முடியும் அப்படின்னா அந்த உதவியை செய்யுங்க. ஏன்னா நம்மளுடைய முன்னோர்கள் ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து நம்மக்கிட்ட கேட்பாங்க அப்படின்னு நம்பப்படுதுங்க. இந்த 15 நாட்களுமே கண்டிப்பாக நம்ம வந்து திதி தர்ப்பணம் கொடுக்கணுங்க. எள்ளும் தண்ணியும் இறைச்சிட்டு நம்ம என்ன சமைக்கிறோமோ அதை வந்து ஒரு படையல் வச்சுட்டு காக்கைக்கு வச்சுட்டு நம்ம சாப்பிட்டுட்டு நம்மளுடைய ரெகுலர் வேலையை நம்ம செய்யலாங்க. இப்போ நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் வந்திருக்கும். அது என்னென்னா, இந்த 15 நாட்களும் நம்ம திதி தர்ப்பணம் கொடுக்கணுமா அப்படின்னு சொல்லி. ஆமாங்க, கண்டிப்பாக இந்த 15 நாட்களுமே நம்ம கொடுக்கறது ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன்னா நம்மளுடைய முன்னோர்கள் இப்போ சமீபத்தில் யாராவது இறந்துருந்தாங்களா அவங்களுடைய இறந்த நாள் திதி நாள் நமக்கு தெரியும். நம்மளுடைய முன்னோர்கள் நம்ம தாத்தா பாட்டி இறந்த அந்த நாட்கள்லாம் நமக்கு ஞாபகத்துக்கு இருக்காது. ஆனால் இந்த 15 நாட்கள் பிரதமை தொடங்கி சதுர்த்தசி வரை வர திதியில தான் வந்து இந்த மொத்த நாட்களுமே அடங்கும். ஆக இந்த 15 நாட்களை ஏதாவது ஒரு நாளில் ஏதாவது ஒரு திதியில தான் நம்மளுடைய முன்னோர்கள் இறந்துருக்கலாம், நம்மளுடைய சொந்தங்கள் இறந்துருக்கலாம், அப்படி இல்லைன்னா நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி எந்த உயிரினமாக இருந்தாலுமே இந்த 15 நாட்களில் வர திதியில தான் இறந்துருப்பாங்க. அதனால தான் இந்த 15 நாளை நம்ம திதி கொடுத்தோம்னா எல்லா உயிரினங்களையும் அந்த திதியில இறந்த எல்லா உயிரினங்களையும் போய் இது சேரும் அப்படின்றதுனால தான் இந்த 15 நாட்களுமே திதி தர்ப்பணம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. ஒருவேளை உங்களால் இந்த மாதிரி செய்ய முடியல அப்படின்ற பட்சத்தில் மகாலய அமாவாசை அன்னைக்கு மட்டுமாவது திதி தர்ப்பணம் கொடுங்க. ஏதாவது தப்பு செஞ்சிருந்தா நம்மளுடைய முன்னோர்களை வேண்டிக்கிட்டு நாம் வந்து திதி தர்ப்பணம் கொடுக்கலாங்க. மகாலய பட்ச தர்ப்பணம் செய்யறதுனால நம்மளுடைய முன்னோர்களோட ஆசையோட நம்மளுடைய வாழ்க்கையும் நமது குழந்தைகளுடைய வாழ்க்கையும் உயர்வு பெறும் அப்படின்றது நிச்சயங்க. இதுவரை நம்மளுடைய வாழ்க்கையில தடைபட்டு வந்த சுபகாரியங்கள், முன்னேற்றம் இது எல்லாமே தடையின்றி நடைபெறுங்க. முன்னோர்களோட ஆசையால பித்ரு சாபம், பித்ரு தோஷம் இதெல்லாமே நீங்கும். மகாலய பட்சத்தில் இந்த 15 நாட்களும் முன்னோர் வழிபாட்டினை செய்யறது சிறப்பு. இந்த மகாலய பட்ச காலத்துல இந்த 15 நாட்களுமே முதல் வழிபாடு அப்படின்றது நம்மளுடைய முன்னோர்களுக்காக மட்டும்தாங்க இருக்கணும். அதுக்கப்புறம் தான் நம்மளுடைய இஷ்ட தெய்வங்கள் வழிபாடு செய்யணும். இந்த 15 நாளும் மாலை வேளையில கண்டிப்பா ஒரு தீபம், நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி முன்னோர்கள் வழிபாடு நம்ம செய்யணுங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த மகாளய பட்ச காலம் முடியறதுக்குள்ள ஒரு நாளாவது புண்ணிய நதிக்கரைகள், கடற்கரை தலங்கள், ராமேஸ்வரம் போக முடியும்னா போயிட்டு அங்க போயிட்டு நம்ம திதி தர்ப்பணம் கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. முடியாதவங்க வீட்லயே கூட செஞ்சுக்கோங்க. ஸோ இன்னைக்கு இந்த மகாளய பட்ச காலத்துல நம்ம என்னெல்லாம் செய்யணும், என்னெல்லாம் செய்யக்கூடாது, எப்படி வழிபாடு செஞ்சா நல்ல பலன்கள் கிடைக்கும் அப்படின்றத உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.